வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். என்னதான் பார்க்கறதுக்கு வெளியே கரடுமுரடாக சீத்தாப்பழம் தெரிந்தாலும் அதோடைய உள்ள இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி ரொம்பவே இனிப்பானது. அது எந்த அளவுக்கு இனிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கக்கூடியது. பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டதாக சீத்தாப்பழம் திகழுது. சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டதுதான். முக்கியமாக சீத்தாப்பழத்தில் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே நிறைந்திருக்கிறதால அதை நம்ம சாப்பிட்ட உடனே நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஆற்றல் வந்து தரும். சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதன் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. இது ரத்த அழுத்தத்தை நமக்கு கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு இது ரெண்டுமே நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை சீத்தாப்பழம் வந்து ஊக்குவிக்கும். இதனால நமக்கு ரத்த அழுத்தம் சீராகும். அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு கரெக்டாக போகும். ஸோ இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். அப்போ சீரான அளவு ரத்த ஓட்டம் இதயத்துக்கு கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே நமக்கு இருக்காது. ஸோ உண்மைதான் மக்களே. ஏன்னா பிபி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதன் மூலமாக இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஏன்னா இதயத்துக்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காம போயிடும். ஸோ இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து குறைவாகவே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஹை பிபி இருக்கு, அதாவது உயர் ரத்த அழுத்தம் இருக்கு, லோ பிபி அந்த குறை ரத்த அழுத்தம் இருக்கு அப்படின்னாலுமே பிபி ப்ராப்ளம் இருந்தாலே அனைவருமே வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபட்டு விடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்துல நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக இருக்கிறதால செரிமானத்திற்கு இது உதவிகரமாகவே இருக்கும். இதனால மலச்சிக்கல் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். குடல் இயக்கத்தையுமே சீத்தாப்பழம் சீராக்கி குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தும். சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால உணவுகள் செரிக்காம போறதால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் ஏற்படுவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். ஏன்னா நமக்கு நார் சத்து சீத்தாப்பழத்தை நிறைந்திருக்கிறதால நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆயிடும். அந்த செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படுவதற்குமே சீத்தாப்பழம் உறுதுணையாக இருந்து ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நமக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு சீத்தாப்பழம் ஹெல்ப் பண்ணும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்கள் சுரக்குவதற்கு விட்டமின் பி சிக்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த விட்டமின் பி சிக்ஸ் தான் மனநிலை கோளாறுகளை தடுக்கும். விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைக்க செய்யும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் யார் ஒருத்தவங்களுக்கு குறைபாடாக இருக்கோ அவங்களுக்கு மனச்சோர்வு இன்னும் இரட்டிப்பாயிடும். அதாவது அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் இன்னும் டபுள் மடங்கு ஆயிடும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இந்த விட்டமின் பி சிக்ஸ் நம்ம அதிகரி அதிகரிப்பதன் மூலமாக மனச்சோர்வு அபாயத்தை குறைச்சிக்கலாம். இந்த விட்டமின் பி சிக்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அவங்க அந்த விட்டமின் பி சிக்ஸ் கிடைக்கும். உங்களுடைய அந்த மன அழுத்தமெல்லாம் இருக்காது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களாக தளர்த்தப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை, ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்வீங்க. அந்த உங்களுக்கு அந்த சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் மேம்படும். சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. அன்றைய நாளை மிக எளிதில் வந்து சுறுசுறுப்பாக தொடங்குவதற்கு ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய படபடக்கூடிய தன்மை, இதுலேருந்தெல்லாம் விடுபடுவதற்கு சீத்தாப்பழம் இந்த வகையில் உதவிகரமாக இருக்கும். உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை குறைக்கிறத போலவே எப்படியெல்லாம் நம்மளுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் திங்க் பண்ணணும். இல்லைன்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடும் போது இந்த கிரேவிகள், அதிக கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் அதெல்லாமே எடுத்து அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடலில் அதிக கொழுப்புகள் சேர்ந்துரும். அப்போ நம்மளுடைய உடல் எடை வந்து அதிகரிக்காது. அப்படி ஆகாமல் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கணும்னா சீத்தாப்பழம் ஒரு சிறந்த உணவாக இருக்கும். இந்த சீத்தாப்பழத்தில் கரெக்டாக உங்களுடைய உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள், சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள், புரோட்டீன், அந்த புரதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சீத்தாப்பழத்தோட நீங்கள் தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாகவே உங்களுடைய உடல் எடையை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளலாம். அந்த உடல் எடையை வந்து அதிகரித்துக் கொண்டு கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்வதற்குமே சீத்தாப்பழம் உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை சரி செய்து ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையுமே மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் பி சிக்ஸ் கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல்கள் இருப்பவர்களுக்கு சீத்தாப்பழம் நன்மை தரும். விட்டமின் சி உள்ளதால சளி பிடிக்குமோ அப்படின்னு நினைச்சு பயப்பட வேணாம். இப்போ நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது சளியை உங்களுக்கு க்யூர் பண்ணிடும். சீத்தாப்பழத்தை குளிர் காய்ச்சல் இருக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளும்போது அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிக்கலாம். ஆஸ்துமா, காச நோய், மூச்சு திணறல், மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொண்டு நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரல் சார்ந்த குறைபாடுகள் நீங்கப்பட்டு ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஆஸ்துமா பிரச்சனைலாம் இருக்காது. எலும்புகள் பலமடையக்கூடியது, எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் உடலுக்கு வலிமை கொடுக்கிறது, இதயத்திற்கு பலம் கொடுக்குது. அதே போல கால்சியம் சத்து கொண்டு இருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகளுக்குமே பலம் கொடுக்குது. இப்போ உங்களுக்கு தசைப்பிடிப்பு இருக்கு அப்படின்னா நீங்க சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தசைகளினுடைய வளர்ச்சியை ஆரோக்கியப்படுத்தி அந்த தசைப்பிடிப்பை வந்து சரி பண்ணிக்கலாம். அதோடைய இயங்கு செயல்பாடுகளுமே ஆரோக்கியமான முறையில் இருக்கும். அதே போல பெண்களுக்கு ஒரு ஏற்ற பழமாக தான் சீத்தாப்பழம் இருக்கு. இது பெண்களுக்கு இது கரு உறுதலை மேம்படுத்தும். இன்னும் குறிப்பாக இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுல எலும்பு ஆரோக்கியம் மேம்படும், பற்கள் வந்து வலுவடையும். அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, பற்கூச்சம், பற்களில் வலி ஏற்படுவது, பற்சொத்தை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அதே போல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சோர்வையுமே சீத்தாப்பழம் வந்து குறைச்சிரும், எரிச்சல் தன்மையுமே குறைச்சிரும். மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். ஸோ சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூளை நரம்புகளை வெகுவாக தூண்டி அதில் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய வைக்கிறதன் மூலமாக எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை கொடுத்து ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக திங்க் பண்ண வைக்கும். இதன் மூலமாக மாணவர்களுக்கு, அவர் குழந்தைகளுக்கெல்லாம் மூளையினுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபகம் மறதி நோயை தவிர்க்கிறதுல பெரும் அதான் பெரும் பங்கு வந்து முதியவர்களுக்கும் வந்து பார்த்தோம்னா சீத்தாப்பழம் கொடுக்கும்போது அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு இருக்காது. சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் கிடைக்கும். மூளை ஆரோக்கியம் மேம்படும். கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். ஊட்டச்சத்து குறைபாடுகளால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி கொண்டு, அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை நீக்கி கொண்டு ஊட்டச்சத்து நமக்கு கொடுக்கப்படும் போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கண் கண் பார்வை மங்கலாக தெரிவது, கண்களில் புரை ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன் ஏற்படுவது, மாலை கண் நோய் ஏற்படுவது, இது அத்தனையுமே சரி பண்ணிட்டு கண் பார்வை கூர்மைப்படுத்தப்பட்டு கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவுக்கு நல்லதா சீத்தாப்பழம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீரிழிவு நோயாளிகள் சீத்தாப்பழம் சாப்பிடலாமா அப்படின்னு குறித்து ஒரு சந்தேகம் வந்து பல பேருக்கும் இருந்துட்டு இருக்கு. சீத்தாப்பழம் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கு அப்படின்றதால இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அதிகரிச்சிருமோ அப்படின்னு ஒரு சில பேர் வந்து குறிப்பிடுறாங்க. ஒரு சில பேர் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு ஐம்பத்தி நாலு தான் கொண்டு இருக்கு, அதனால நீரிழிவு இருப்பவர்களுக்கு இதில் ஒரு நல்ல பழம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீரிழிவு நோயாளிகளாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்டை தான் பரிந்துரைப்பாங்க. அதாவது அதில் உங்களுக்கு கார்போஹைட்ரேட்டுகள் இருக்காது. ஸோ இப்போ லோ கிளைசமிக் உணவுல ஐம்பத்தைந்து குறியீடு, ஐம்பத்தைந்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நீங்கள் எடுத்துக்கலாம். சீத்தாப்பழம் வந்து ஐம்பத்தி நாலு தான் குறியீடு கொண்டு இருக்கிறதால இதில் கார்போஹைட்ரேட் இருக்காது, இதில் நார் சத்து தான் இருக்குது. ஸோ சர்க்கரை நோயாளிகள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவை கண்ட்ரோல் பண்ணிடும். உங்களுக்கு ஒருவேளை சுகர் ப்ராப்ளம் இருந்து நீங்கள் சீத்தாப்பழத்தின் மீது அதிக பிரியம் கொண்டிருந்தீங்களா, ஒரு முறை வந்து உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்றத மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்வது கூட, ஒரு மருத்துவரை அணுகிக் கொள்வது கூட உங்களுக்கு நல்லது தான். சீத்தாப்பழத்தில் vitamin C, vitamin B complex, vitamin A, நார் சத்து, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து இதெல்லாமே நிறைந்திருக்கு. இனிப்பு சத்து, போதுமான அளவுக்கு கொழுப்பு சத்து எல்லாமே இருக்குது. ஸோ இது அத்தனையும் தான் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்குது. அதனால் ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய சீத்தாப்பழத்தை அளவோடு சாப்பிட்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.